ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான தக்காளி குருமா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். தக்காளி குருமா இந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா சாதத்தோட ஊற்றி சாப்பிடவும் சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைன்னு எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட செம்ம அல்டிமேட்டாக இருக்குங்க. செம்ம டேஸ்டி அண்ட் ஈஸியான இந்த தக்காளி குருமாவை ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல டக்குன்னு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. தக்காளி குருமா செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் மிக்சி ஜார்ல ஏழு எட்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா சின்னதா ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அரை கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இது எல்லாத்தையும் நல்லா நைஸா அரைச்சு எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ இதோடவே ஒரு எட்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாங்க. நான் நாலு பேருக்கான அளவுகள் வந்து சொல்லியிருக்கேங்க. இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. பொட்டுக்கடலை சேர்க்கறனால குழம்பு ரொம்ப தண்ணியா இல்லாம நல்லா திக்கா கிடைக்கும். அதுக்காக தான் பொட்டுக்கடலை சேர்த்துறோம். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கலாம். தேவைப்பட்டா தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சிருங்க. இப்ப பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா நைஸா அரைச்சிட்டேன். இருக்கட்டும். குக்கர்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு மூணு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இதுலயே ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயத்தை ரெண்டா அரிஞ்சு சேர்த்துக்கிறேன். ஏழு எட்டு பல்லு பூண்டை ரெண்டு ரெண்டா அரிஞ்சு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது குருமாக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்குங்க. நல்லா இந்த அளவுக்கு வதக்கி விட்டுட்டு இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கலந்து விடுங்க. இப்ப நல்லா இந்த மாதிரி சுருளை கலந்து விட்டுட்டு இதோடவே ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டரை டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. பொடியோட பச்சை வாசம்லாம் போற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்ப நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜார் அலசி தண்ணி சேர்த்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒன்றரை டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளவுதான். இப்ப குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. குழம்பு நல்லா கம கமன்னு ரெடியாகி வரும். இப்ப நான் ரெண்டு விசில் விட்டு இறக்கிட்டேன். ஸ்டீம் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிக்கலாம். சூப்பரா மணக்க மணக்க நம்மளோட தக்காளி குருமா சூப்பரா ரெடி ஆயிருக்கு பாருங்க. நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். டேஸ்டி அண்ட் சிம்பிளான தக்காளி குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லியோட, தோசையோட, சப்பாத்தி, பூரியோட எல்லாம் வச்சு சாப்பிட அல்டிமேட்டா இருக்கும். சாதத்தோட நீங்க வச்சு சாப்பிடவும் சூப்பரா இருக்குங்க. இதே போல இதே மெத்தட்ல தக்காளி குருமாவை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.